சம்மோகன சாஸ்தா நமது வீட்டையும் குடும்பத்தையும் காக்கும் தெய்வமான இவர் இல்லத்தில் ஒற்றுமையை மலர செய்வர். இவர் பூரண புஷ்கலையுடன் காட்சி தருகிறார். கல்யாண வரத சாஸ்தா. கோயில்கள் சிலவற்றில் தன் தேவியருடன் காட்சி தரும் இந்த சாஸ்தாவை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் மற்றும் தடைகள் விலகி விரைவில் திருமணம் கைகூடும். வேத சாஸ்தா. இவர் சிம்மத்தின் மீது தேவியருடன் அமர்ந்திருப்பர். வேதத்தை தழைக்க செய்வர். சாஸ்திர அறிவை அருள்வதுடன் அதன்படி நம்மை வழி நடத்தவும் செய்வர். தெய்வ சொரூபமாக இவரை கருதுவர். கல்வி கேள்வி ஞானத்தில் செழிக்க இவரை வழிபடலாம். ஞானசாஸ்தா கையில் வீணை ஏந்தி சீடர்கள் அருகில் இருக்க தட்சிணாமூர்த்தியை போன்று கல்லால் மரத்தின் கீழ் குரு பீடத்தில் அமர்ந்து கல்வி அறிவை வழங்கும் கோலத்தில் காட்சி தருவர். இவரை வழிபட்டால் பேச்சு திறமை அதிகரிக்கும். பிரம்ம சாஸ்தா தன் மனைவிகளுடன் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருவர். மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை செல்வம் பெற இவரை வழிபடலாம். மகா சாஸ்தா இவர் நான்கு கரங்களுடன் யானை மீது அமர்ந்து காட்சி தருவர். ராகு கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களை நீக்கி அருளும் இந்த மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றம் நிச்சயம். வீரசாஸ்தா இவர் ருத்ரமூர்த்தியாக திகழ்பவர். ஆயுதம் ஏந்திய நான்கு திருக்கரங்களுடன் குதிரையின் மீது அமர்ந்து தீயவர்களை அழிக்கும் கோலத்தில் காட்சி தருவர். இவரை வணங்கினால் கேதுவால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். தர்மசாஸ்தா இவரே சபரிமலையில் குக்குடாஞ்சனத்தில் அமர்ந்து சுவாமி ஐயப்பனாக அருள் புரிகிறார். கலியுக தெய்வமான சுவாமி ஐயப்பனை வழிபட சகல விதமான துன்பங்களும் நீங்கி வாழ்வில் வசந்தம் வீசும் என்பர். முருகப்பெருமானை போன்றே சுவாமி ஐயப்பனுக்கும் ஆறு படை வீடுகள் உண்டு. அவை அச்சன் கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, பந்தளம், எருமேலி மற்றும் சபரிமலை ஆகும்.